அப்படியே மாடுகள் வந்து எவ்வளோ பால் கறக்குன்னு அப்படி சொல்லிட்டு போயிடுங்கண்ணே.
எல்லாம் இது வந்து ஒரு 35 லிட்டரு கிடைக்குண்ணா ஒரு நாளைக்கு.
சரிங்க. ஆ
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25லேருந்து ஒரு 30.
சரிங்க.
இது ஒரு 30 லிட்டரு கிடைக்குண்ணா.
ஆ
இது வந்து ஒரு 25.
மாடெல்லாம் 30 லிட்டர் 40 லிட்டர் பால் கறக்குன்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா சாத்தியமா?
உண்மை உண்மை உண்மை.
சாத்தியம்.
அது சாத்தியம். அதுக்குண்டான பராமரிப்பும் பண்ணணுங்க.
பட் அது எல்லாராலையும் முடியாது அப்படின்னு.
முடியாது. நாங்கள் பருத்திக்கொட்டை புண்ணாக்கு, கோதுமை தவிடு.
ஆஹா. இப்போ கையில் வந்து ரெண்டு மாடுகள் பிடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
இந்த ரெண்டு மாடுகள் பற்றி சொல்கிறீங்கண்ணே.
அண்ணா ஒரு மாடு 35 லிட்டருக்கு மேலே கிடைக்கும், ஒரு மாடு 25 லிட்டரு கிடைக்குண்ணா.
அடேங்கப்பா, டோட்டலாக ஒரு நாளைக்கு எவ்வளோ சொல்கிறீங்க?
ரெண்டு மாடு சேர்த்து கணக்கு போட்டுக்குவாங்க, 60 லிட்டரு.
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
அண்ணா வணக்கம்ண்ணா. நல்லா இருக்குண்ணா.
அண்ணா, நம்ம வழக்கம் போல் சிந்தாமணி மாட்டு சந்தையில் இருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாங்க. ஆமாண்ணா.
இன்னைக்கு வந்து நீங்கள் சிந்தாமணி சந்தையில அதிகமான மாடுகள் வந்து எடுக்கிறது நீங்கள் தான் இல்லைங்களா? எப்பயுமே அப்படிதான் இருக்கு, எப்பயுமே அப்படிதான் இருக்கு சிந்தாமணி சந்தையில்.
எப்போவுமே நம்ம தாண்ணா. ஆ
இன்னைக்கு இங்கே மொத்தம் எத்தனை மாடுகள் எடுத்திருக்கீங்க?
இன்றைக்கி வந்து ஒரு 35 எடுத்துருக்கண்ணா.
35 மாடுகள் எடுத்திருக்கீங்க.
ஆமாங்க.
சரிங்க. 35 மாடுகள் வந்து தமிழ்நாட்டுக்கு எத்தனை மாடுகள், கேரளாவுக்கு எத்தனை மாடுகள்?
தமிழ்நாடுக்கு வந்து ஒரு 25 இருக்குன்னா கேரளாவுக்கு ஒரு 10 மாடு போகும்.
சரிங்க சரிங்க. அப்படியே மாடுகள் வந்து எவ்வளோ பால் கறக்குன்னு அப்படி சொல்லிட்டு போயிடுங்க.
எல்லாம் இது வந்து ஒரு 35 லிட்டரு கிடைக்குண்ணா ஒரு நாளைக்கு.
சரிங்க. ஆ
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25லேருந்து ஒரு 30.
சரிங்க.
இது ஒரு 30 லிட்டரு கிடைக்குண்ணா.
ஆ சரிங்க.
இது வந்து ஒரு 25. இது வந்து ஒரு 25 கிடைக்கும்.
ஆ
இது வந்து ஒரு 20க்கு மேலே கிடைக்குண்ணா. 22, 25.
சரிங்க.
இது 25 கிடைக்கும்.
ம்.
எல்லாம் 25 கிடைக்கிற மாடு தான் எல்லாம் மேக்ஸிமம் எடுத்துருக்கண்ணா.
ஆ
அந்த சைடு இருக்கிற ஒரு 7-8 மாடு ஒரு 20 லிட்டரு கிடைக்கும்.
அந்த சைடில் இருக்க ஒரு 8 மாடு 20 லிட்டர் கறக்கும்.
ஆமாங்க. இதில் எல்லாமே 20 லிட்டருக்கு மேலே கிடைக்கிற மாதிரி தான். எல்லாமே தலையீத்து மாடு தான் அதிகமாக இருக்கும்.
ஆ சந்தையில் இருக்கிற டாப் குவாலிட்டி மாடுகள் பொறுக்கி எடுத்துட்டீங்க.
ஆமாம் ஆமாம். இது எல்லாமே கொஞ்சம் பிடிச்சி எடுத்துருக்கண்ணா.
ஆ
எல்லாமே பெஸ்ட்டாக தான் எடுத்துருக்கேன். பாருங்கள், இதெல்லாம் 2 பல்லு 4 பல்லு தான்.
ம் ம் 4 பல்லு தான். மடியெல்லாம் சரியாக சைஸ் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
சரி, எவ்வளோ பால் கறக்கணும் அந்த மாடு?
எல்லாமே ஒரு 20 லிட்டரு குறையாத கறக்குங்கண்ணா. இதெல்லாம் பாருங்கள் 25 லிட்டரு கிடைக்கிற மாடுங்க.
ஆ எந்த மாடுண்ணே?
இதெல்லாம் 25 லிட்டரு கிடைக்குண்ணா. இது கண்ணு மாடு, இதுவும் கண்ணு மாடு தான்.
ஆ சரிங்க.
25 லிட்டரு கிடைக்கும். ம் பாருங்கள், எல்லாமே பெஸ்ட்டாக தான் எடுத்துருப்போம் பாருங்கண்ணா.
ம் ம்.
எந்த மாடுமே எல்லாமே கஸ்டமர் விருப்பப்படி தான், நம்ம விருப்பப்படியும் எடுத்துருக்காங்க.
கஸ்டமர் விருப்பப்படி தான் எடுத்து கொடுத்துருக்கீங்களா எப்படிங்க? ஹெச்எஃப் மாடு பற்றி உங்களுக்கு தெரியுங்களா?
எல்லாமே கம்பல்சரி எல்லாம் ஃபார்ம் வச்சுக்கிறவங்க தான் எடுத்துருக்காங்க இப்போ.
ஃபார்ம் வச்சுருக்கோம் தான் எடுத்துருக்காங்க.
ஆமாங்க.
சரிங்க சரிங்க. 1 2 ஆசையாக வளர்க்கணும்னு பார்த்தோன்னா டெஸ்ட்டுக்காக ஒரு மாடு 2 மாடு எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
சாம்பிளுக்கு 2 மாடு எடுக்கிறவங்களும் நிறைய வந்திருக்காங்க பண்ணைக்கு.
ஆஹா.
இப்போ எடுத்துகிட்டு போய் கறந்து பார்த்து செக் பண்ணிட்டு எடுத்துக்கலான்ட்டு வந்திருக்காங்கண்ணா.
ஓஹோ, இப்போ செக் பண்ணிவிட்டு எடுத்துக்க.
ஆ
ஏற்கனவே எடுத்த கஸ்டமர் ஏதாவது வந்திருக்காங்களா?
ஆ எடுத்து வந்திருக்காங்கண்ணா.
அண்ணா ஒருத்தர் பார்த்து நான் 2 பேர் வந்திருக்காங்களா?
2 பேர் வந்திருக்காங்கண்ணா. ஆ ஆமாங்கண்ணா.
ம். எல்லா மாடுமே சுழியெல்லாம் சுத்தமான?
எல்லாம் சுழி சுத்தமாகவே பார்த்து ஒரு மாடு கூட சுழி டபுள் சுழி இல்லை, எல்லாமே சுழி சுத்தமாக எடுத்துருக்கு எல்லாமே.
ஆஹா, சூப்பர் சூப்பருங்கண்ணே.
ஆமாங்க. எல்லாமே இப்போ பெரிய ஃபார்ம்கார தான் எடுத்துருக்காங்க. எந்த மாடுமே ஃபார்மில் எல்லாமே எடுக்கல எல்லாம்.
ஆஹா.
சரி, எல்லாமே கலர் பேட்ச்லாம் டாப் குவாலிட்டிலாம் இருக்காங்க இல்லைங்களா?
எல்லாம் பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், 35 லிட்டர் கேரண்டியே கறக்குங்க. நாங்கள் பாருங்கள்
ம் ம் சரிங்க சரிங்கண்ணே.
குவாலிட்டி பாருங்கள் எப்படின்னு.
ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்க.
இங்கே பாருங்கள் சைஸ் பாருங்கள், இந்த சைஸ் பாருங்கள்.
ம், நல்லா பெரிய சைஸ் இல்லையா? பிக் சைஸ், பிக் சைஸ் காவ் அப்படின்ற மாதிரி.
ஆமாங்க ஆமாங்க, எல்லாம் குவாலிட்டியாக இருக்குங்க. நம்ம மாடு எந்த மாடுமே குவாலிட்டியில் குறையாது.
ஆ
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களாண்ணே?
நல்லா இருக்கிறேங்கண்ணா.
ஆனால் நம்ம பார்த்து ஒரு வருஷங்கள் ஆகுது இல்லைங்களாண்ணே?
ஒரு வருடங்கள் ஆக போகுதுங்க வாங்கியிருக்கிறோங்க.
ஏற்கனவே சக்தி நீங்கள் 3 மாடுகள் வாங்கியிருந்தீங்க. 3 மாடுகள் எப்படி இருக்கு? நல்லா இருக்குங்களா?
3 மாடு A1 குவாலிட்டிங்க.
A1 குவாலிட்டிங்களா?
A1 quality.
சரிங்கண்ணா. எவ்வளோ பால் கறந்தாங்க?
அதாவது நாங்கள் வாங்கிட்டு போயில ஒரு 15 லிட்டர் சொல்லி கொடுத்தாருங்க கைப்பால் மாடு.
சரிங்க.
எங்கள் வீட்டு போய் 20 லிட்டரு வருதுங்க.
ஒரு நாளைக்கு 20 லிட்டரு, 15 லிட்டரு சொல்லி கொடுத்தாருங்க.
ஒரு நாளைக்கு 20 லிட்டரு வருது. 15 லிட்டரு சொல்லி கொடுத்தாரு.
சரிங்க.
இனி ஒரு 30 நாளில் மீண்டும் கன்று போகிற ஸ்டேஜ் இருக்குங்க. இந்த ட்ரிப் கன்று போட்டால் 25 to 30 litre கிடைக்குங்க.
ம், 25 to 30 litre கறக்கும்.
30 litre கிடைக்குங்க.
மாடெல்லாம் 30 லிட்டர் 40 லிட்டர் பால் கறக்குன்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா சாத்தியமா?
உண்மை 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 சாத்தியம்.
சாத்தியம்.
அதுக்குண்டான பராமரிப்பும் பண்ணணுங்க.
பட் அது எல்லாராலையும் முடியாது அப்படின்னு.
முடியாது. நாங்கள் பருத்திக்கோட்டை புண்ணாக்கு, கோதுமை தவிடு, கேஎஸ்ஸு, சைலேஜு, சூப்பர் நேப்பியர் பில் போடுறேங்க.
ஆஹா. ம் ம் சரிங்க. ம் சரிங்க. இதெல்லாம் என்னென்ன அளவு கொடுக்குறீங்கன்னு சொல்ல முடியுமா?
அதாவது ஒரு மாட்டுக்கு காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோ பெல்லட்டு, நைட்டு 1.5 கிலோ பெல்லட்டுங்க.
சரிங்க சரிங்க
பருத்திக்கோட்டை புண்ணாக்கு 1 கிலோ நேரத்துக்கு, 2 நேரத்துக்கு அப்படி கொடுக்கு.
சரிங்க. ஆஹா.
எல்லாமே ஒரு ஒரு கிலோ ஒரு ஒரு கிலோ ஆவரேஜாக கொடுக்குறோங்க.
ம் ம்
அப்புறம் பசுந்தீவனம் பார்த்தீங்கன்னா சூப்பர் நேப்பியர் பில்லு.
ம்
அது இல்லாமல் சோளத்தட்டு வைக்கோலும் இருக்குது.
சரிங்க. இதில் ஏதாவது அளவுன்னு சொல்லிட்டு ஏதாவது இருக்குங்களா? அது அடர் தீவனம் மேபி நம்ம அளவு வச்சு தான் கொடுப்போம்.
ஒரு 10 கிலோ கொடுக்கணுங்க ஒரு நேரத்துக்கு.
10 கிலோ என்னது என்னது?
பசும்பில்லு 10 கிலோ கொடுக்கணுங்க.
பசுமையில் வந்து 10 கேஜி ஒரு நேரத்துக்கு கொடுப்பீங்க. எத்தனை டைம் கொடுப்பீங்க ஒரு நாளைக்கு?
ரெண்டு டைம். காலையில் ஒரு 8 மணி, சாயங்காலம் ஒரு 4 மணி.
ரெண்டு ரெண்டு. சரிங்க. மாடுகளை குளிக்க வைக்கணும் அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
அதாவது அது நம்ம அவனை சூழ்நிலையை பொறுத்து பண்ணிக்கலாம். குளிக்க வச்சா பின்னியும் ஒரு படி பால் நம்மளுக்கு சேர்ந்து கிடைக்கும்.
சேர்ந்தே கிடைக்கும்.
மாட்டுக்கு காய்ச்சல் வராதுங்க.
சரி, இங்கேருந்து வாங்கிட்டு போன மாட்டுக்கு ஏதாவது காய்ச்சல் ஏதாவது வந்திருக்கீங்களா? உடம்பு சரியில்லை எதுவும் வரலைங்க.
இல்லைங்க இல்லைங்க, எதுவும் இல்லைங்க. வரல வரல வரல.
நம்ம சொந்த ஊருங்கண்ணே?
பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட் கோபாலபுரங்க. கேரளா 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 கோபாலபுரம்.
கேரளா. கேரளா. ஓ, நீங்கள் தமிழ் பேசுகிறீங்க, தமிழ்காரன் நினச்சிட்டு நான்.
பார்டர் தானுங்க நம்மளுது.
பார்டரு.
அப்படின்னா தமிழ்நாடு, இப்படின்னா கேரளா.
ஓகே. ஆ சரிங்க சரிங்க. Super super. இப்போ கையில் வந்து 2 மாடுகள் பிடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
இந்த 2 மாடுகள் பற்றி சொல்கிறீங்கண்ணே.
அண்ணா ஒரு மாடு 35 லிட்டருக்கு மேலே கிடைக்கும், ஒரு மாடு 25 லிட்டர் கிடைக்குண்ணா.
அடேங்கப்பா, டோட்டலாக ஒரு நாளைக்கு எவ்வளோ சொல்கிறீங்க?
ரெண்டு மாடு சேர்த்து கணக்கு போட்டுக்குவாங்க, 60 லிட்டர் இருக்குது.
2 மாடு சேர்ந்து ஒரு நாளைக்கு 60 லிட்டரு.
60 லிட்டரு
அடேங்கப்பா, கறக்குமா?
கண்டிப்பாக கறக்கும். மாடு சைஸு பாருங்கள், வெயிட்டு பாருங்கள், ப்ரீடு பாருங்கள் எப்படி.
ஆ ஆ ஆ சக்தி நம்பி புதுசாக மாடு வாங்குறவங்க வாங்கலாமா?
வரலாங்க. நாங்கள் இதோட 2-3 நாள் டைம் வந்தாச்சு. அவர் அது இல்லாமல் காரியமங்கலம் பார்க்குறோம், erode பார்க்குறதுக்கு நாங்கள் வரல.
அப்படிங்களா? ஆ ஆ ஆ ஆ காரியமங்கலத்தில் அடிக்கடி பார்ப்பீங்க.
காரியமங்கலத்தில் அடிக்கடி பார்ப்போங்க. எப்படியும் 2 மாதத்துக்கு ஒருக்கா நாங்கள் சும்மாவாவது வருவோங்க.
ஆ ஆ ஆ சரிங்க.
வந்தால் பார்ப்போம், பேசுவோம், போவோங்க. நம்பி வரலாங்க யாராக இருந்தாலும்.
ஆ
இது வரல ஃபெயிலியர் இல்லைங்கிறது உங்களுக்கும் தெரியும், மாடு எடுத்தவங்களுக்கும் தெரியும்.
ம் ம் சரிங்கண்ணே சரிங்கண்ணே சரிங்கண்ணா.
தேங்க்ஸ்ண்ணா.
ரொம்ப சந்தோஷம் உங்கள்கிட்ட பார்த்து பேசுறதுக்கு.
ஓகே ஓகேங்கண்ணா, ரொம்ப வச்சுருக்குறேங்க, வச்சுருக்கேன்.
ஏன்னா ஒரு வருஷம் கழிச்சு நம்ம ஞாபகம் வச்சிருக்கோம். சரிங்கண்ணா, ரொம்ப சந்தோஷங்கண்ணே, நன்றிங்கண்ணே.
ஓகே, thank you, நன்றிங்க.
அண்ணா உங்களுடைய தொடர்புன்னு சொல்லிட்டுங்கண்ணே.
70 92 21 10 75ங்கண்ணா.
சரிங்க சரிங்க சரிங்க. இதில் வாட்ஸ்அப் இருக்குங்கண்ணே.
இதெல்லாம் வாட்ஸ்அப் இருக்குண்ணா, நீங்கள் கால் பண்ணுங்க.
என்னென்ன கிழமை என்னென்ன சந்தைக்கு போவீங்கண்ணே?
வியாழக்கிழமை erode, ஞாயிற்றுக்கிழமை சிந்தாமணி, செவ்வாய்க்கிழமை கிருஷ்ணகிரி மார்க்கெட்டுங்கண்ணா.
சரிங்க சரிங்க சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணே.
ரொம்ப நன்றி.